நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
இன்னும் சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன. அவை வளர்ந்து 100 மடங்கு விளைச்சலை கொடுத்தன. நற்கருணையில் எழுந்தருளியிருக்கும் எங்கள் ஆண்டவரே, உம்மை தாழ்ந்து பணிந்து வணங்குகின்றோம். முழுமனதோடு உம்மை போற்றி புகழ்கின்றோம். உம் ஒருவருக்கே எங்கள் ஆராதனையும் துதியையும் செலுத்துகின்றோம். நீர் ஒருவரே இன்றி வேறு எவரும் இந்த உலகத்தில் எங்களுக்கு இறைவனோ அரசனோ தலைவரோ ஆசிரியரோ கிடையாது. உம்மால் முடியாதது இந்த உலகத்தில் எதுவும் இல்லை அப்பா. நீரின்றி எதுவும் இந்த உலகத்தில் இயங்குவதில்லை. என்னையும் படைத்தீர், பாதுகாத்து வருகின்றீர், என் தேவைகளை நிவர்த்தி செய்கின்றீர். உமக்கு சாட்சியாய் வாழ இந்த நாளிலும் இந்த ஆராதனையில் பங்கெடுக்கச் செய்திருக்கிற கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன் ஆண்டவரே.
என் வாழ்க்கையில் வருகின்ற தடைகளை நினைத்து பார்த்து, என் வாழ்வில் வருகின்ற சோதனைகளை குறித்து நினைத்து நான் ஒவ்வொரு நாளும் கலங்குவதுண்டு, அவதிப்படுவதுண்டு, அல்லல் படுவதுண்டு, தயக்கம் காட்டுவதுண்டு, நிம்மதியின்றி தவிப்பதுண்டு. ஆண்டவரே, யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தருகிற வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன என்ற பேதுருவின் வார்த்தைகளைப் போல கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள எல்லாவற்றையும் குப்பையாக நான் கருதுகிறேன். வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கிறார் என்று சொன்ன பவுலடிகளாரைப் போல, சகோதரனே, சகோதரியே, கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொண்டு வாழ வரம் வேண்டி நாம் செபிப்போம். லூக்கா நற்செய்தி 8வது அதிகாரம் 24வது இறைவார்த்தை. அவர்கள் அவரிடம் வந்து, ஆண்டவரே, ஆண்டவரே, சாகப் போகிறோம் என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். அவர் விழித்தெழுந்து காற்றையும் நீரின் கொந்தளிப்பையும் கடிந்து கொண்டார். உடனே அவை ஓய்ந்தன, அமைதி உண்டாயிற்று. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவரை முழுமையாக துதிக்கின்ற நேரம் இது. இயேசுவினுடைய இரத்தத்தினால் நாம் ஒவ்வொருவரும் மீட்கப்படுகிறோம் என்கிற உணர்வோடு அவருடைய மீட்பில் பங்கு பெறுகிற பாக்கியம் பெற்றவர்களாக இன்று ஆண்டவரை முழுமனதோடு போற்றி புகழ்ந்து, ஆண்டவரே எங்களை விடுவியும் என்று பதில் சொல்லி செபிப்போம். மீட்பின் பெரும் கடலாகிய இயேசுவின் திருரத்தமே எங்களை விடுவியும். பரிசுத்தமும் மனதுருக்கமும் நிறைய பெற்ற இயேசுவின் திருரத்தமே எங்களை விடுவியும். எங்கள் ஆற்றலும் பலமுமாகிய இயேசுவின் விலையேற பெற்ற திருரத்தமே எங்களை விடுவியும். நித்திய உடன்படிக்கையாகிய இயேசுவின் விலையேற பெற்ற திருரத்தமே எங்களை விடுவியும். கிறிஸ்துவ விசுவாசத்தின் அடித்தளமாகிய இயேசுவின் விலையேற பெற்ற திருரத்தமே எங்களை விடுவியும். கடவுளின் சுவாசமாகிய இயேசுவின் விலையேற பெற்ற திருரத்தமே எங்களை விடுவியும்.
எங்களை விடுவியும்.
இறை அன்பனாகிய இயேசுவின் விலையேற பெற்ற திருரத்தமே எங்களை விடுவியும்.
எங்களை விடுவியும்.
பிசாசுகளின் பேரழிவின் காரணமாகிய இயேசுவின் விலையேற பெற்ற திருரத்தமே அடிமைத்தனத்தில் உள்ளவர்களின் உதவியாகிய இயேசுவின் விலையேற பெற்ற திருரத்தமே புனித திராட்சை ரசமாகிய இயேசுவின் விலையேற பெற்ற திரு இருதயமே கிறிஸ்தவர்களின் சக்தியாகிய இயேசுவின் விலையேற பெற்ற திருரத்தமே கிறிஸ்தவர்களின் உண்மையான விசுவாசமாகிய இயேசுவின் விலையேற பெற்ற திருரத்தமே சுகப்படுத்தும் இரத்தமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற திருரத்தமே அபிஷேக இரத்தமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற திருரத்தமே கடவுளின் பிள்ளைகளின் தைரியமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற திருரத்தமே
எங்களை விடுவியும். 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 எங்களை விடுவியும்.
உயிர்ப்பின் இரத்தமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற திருரத்தமே விண்ணக தூதர்களின் பானமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற திருரத்தமே இறை தந்தையின் ஆறுதலாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற திருரத்தமே தூய ஆவியின் ஆற்றலாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற திருரத்தமே
எங்களை விடுவியும். எங்களை விடுவியும். எங்களை விடுவியும். எங்களை விடுவியும்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திரு இரத்தத்தாலேயே நமக்கு மீட்பு உண்டு. அவராலேயே நம் ஒவ்வொருவருக்கும் விடுதலை உண்டு. அந்த திரு இரத்தத்தாலேயே நாம் ஒவ்வொருவரும் உயிர்ப்பினை பெற்றுக்கொள்ளுகிறோம், நிலை வாழ்வை பெற்றுக்கொள்கிறோம் என்கிற உறுதியாக நம்பிக்கையோடு சகோதரனே சகோதரியே, ஒரு சகோதரி கோயம்புத்தூரிலிருந்து தொலைத்தொடர்பின் வழியாக பேசினார். குடும்பத்தில் கடன் பிரச்சனை. இந்த கடன் பிரச்சனையினால் தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டது. கடன் கழுத்தை நெரிக்க என்ன செய்வது என்று தெரியவில்லை. வீட்டை விட்டு, தன் மனைவியை விட்டுவிட்டு, தன் பிள்ளைகளை விட்டுவிட்டு கடனுக்கு பயந்து அந்த குடும்பத்தின் தலைவன், கணவன், அந்த அப்பா வீட்டை விட்டு எங்கே ஓடிட்டு இருக்கிறார். கணவனை காணவில்லை என்று அந்த குடும்பத்தின் தலைவி ஏங்கி ஏங்கி தவித்திருக்கிறார். அவர் காணாமல் போய் ஒரு வார காலமாகிறதாம். ஃபாதர், என் கணவன் கிடைக்க வேண்டும், அவருக்காக செபியுங்கள் என்று சொல்லி அந்த சகோதரி நம் ஜெபத்தை வேண்டுகிறார். மருத்துவமனையில் ஒரு சகோதரியை அனுமதித்துவிட்டு அந்த சகோதரியினுடைய வயிற்றில் ஒரு பெரிய கட்டி இருக்கின்றதாம். அது புற்றுநோய் கட்டியாக இருக்குமோ என்கிற சந்தேகம் எழுந்திருக்கிறது. அது நீர்க்கட்டியா புற்றுநோய் கட்டியா என்கிற ஆய்வுக்கு போகும் முன்னரே மீண்டுமா என்னிடத்தில் தொடர்பு கொண்டு, ஃபாதர், என் சகோதரிக்கு எந்த விதமான ஆபத்தும் தீங்கும் இருக்கக்கூடாது, அவருக்காக மன்றாடுங்கள், அவர் நலம் பெற வேண்டும், சுகம் பெற வேண்டும், இந்த மருத்துவமனையில் இந்த ஆய்வினுடைய செய்தி நல்ல செய்தியாக எங்களுக்கு இருக்க வேண்டும், என் சகோதரிக்காக செபியுங்கள் ஃபாதர் என்று சொல்லி அந்த சகோதரி கேட்டுக்கொண்டார். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இப்படி பல இடங்களிலிருந்து தொலைத்தொடர்பு சாதனங்களின் வழியாக என்னிடத்தில் தொடர்பு கொண்டு செபங்களுக்காக வேண்டுகிறவர்கள் எவ்வளவோ பேர் இருக்கிறார்கள். திருமண தடை நீங்க, குழந்தை பாக்கியம் பெற, நோய்களிலிருந்து விடுதலை பெற, கடன் பிரச்சனைகளிலிருந்து, பொருளாதார நெருக்கடிகளிலிருந்து விடுதலை பெற எவ்வளவோ சகோதர சகோதரிகள் தொடர்ந்து தொடர்ந்து ஜப உதவியை கேட்டு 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 மன்றாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த வெள்ளிக்கிழமை ஆராதனை நடத்துவதற்கான காரணம், ஆண்டவருடைய இரக்கத்தை நாம் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும். இறைவனுடைய அருளினால் நாம் நிரப்பப்பட வேண்டும். இறை ஆசீரை நாம் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ஆராதனை சில பேருக்கு ஆறுதலை தரலாம். உடைந்து போனவர்கள், மனம் நொந்து போனவர்கள், வாழ்க்கையில் தோல்வியை தழுவியவர்கள், கஷ்டத்தோடு மனபாரத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு இந்த நற்கருணை ஆராதனை, இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த நற்கருணையில் உயிருள்ள பிரசன்னமாக இருக்கிறவர் ஆறுதலை, தேறுதலை, நம்பிக்கையை தரலாம். நோயினாலும் பிணிகளினாலும் வியாதியினாலும் கஷ்டப்பட்டு கொண்டு வாழ்க்கையை நொந்து வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு இந்த ஆராதனையின் வழியாக ஒரு நற்சுகம் கிடைக்கலாம். உன் கடன் பிரச்சனைக்கான ஒரு தீர்வாய் இந்த ஆராதனை அமையலாம். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உன் மீது ஊற்றெடுக்கலாம். உன் பொருளாதார தடைகள் நீங்கலாம். ஒப்புக்கொடு என் அன்பு சகோதரனே, சகோதரியே. இதோ நற்செய்தியில் சொல்லப்படுகிறபடி ஒரு பெரும் காற்று வீசுகிறது. அது அந்த படகின் மேல் மோத படகு மூழ்கும் தருவாயில் அந்த அலைகளினால், அந்த நீரினால் அலகழிக்கப்படுகிறது. ஆண்டவரே, ஆண்டவரே, சாகப் போகிறோமே என்று கதறுகிறார்கள்.
அந்த கதறலின் சத்தம் ஆண்டவருடைய செவிகளில் விழுகிறது. இன்று நீ கூப்பிடுகிற உன்னுடைய அந்த குரலின் சத்தம் இயேசுவினுடைய காதுகளில் ஒலிக்கிறது. நீ மன்றாடி செபிக்கிற உன் ஜெபம் இயேசுவினுடைய திருப்பாதம் வந்து சேருகிறது. ஆண்டவருடைய திருப்பாதத்தில் நீ விடுகின்ற ஒரு சொட்டு கண்ணீர் இந்த நற்கருணை ஆண்டவர் முன்பாக கொண்டு வந்து சேர்க்கப்படுகிறது. உன் மன வேதனையில் நீ புலம்பி ஆண்டவரிடத்தில் மன்றாடுகிற உன் மன்றாட்டு இதோ இறைவனுடைய திருப்பாதம் வருகிறது. நம்பிக்கையோடு இரு, உருக்கத்தோடு செபி, விசுவாசத்தோடு மன்றாடு. ஒருபோதும் நம்பிக்கை மட்டும் விட்டு விடாதே. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவரே நாங்கள் சாகப் போகிறோம் என்று சொல்லி ஆண்டவருடைய இதய கதவை தட்டி எழுப்புகிறார்கள் அந்த சீடர்கள். ஆண்டவரும் எழுந்து காற்றையும் நீரின் கொந்தளிப்பையும் கடிந்து கொள்கிறார். இறை வார்த்தை சொல்லுகிறது, அவை ஓய்ந்தன, அமைதி உண்டாயிற்று. உங்கள் வாழ்க்கையிலும் அமைதி உண்டாகும்படியான ஆசீரை ஆண்டவர் தருவாராக. உங்களுடைய நோய்கள் எல்லாம் நீங்கும்படியான குணப்படுத்துதலை ஆண்டவர் இயேசு தந்தருள்வாராக. உனக்கு இருக்கிற தடைகள் எல்லாம் நீங்கி நீ நல்ல வீடு கட்ட வேண்டுமா, இடம் வாங்க வேண்டுமா, திருமண தடைகள் நீங்கி நல்ல திருமண வரனை பெற்றுக்கொள்ள வேண்டுமா, குழந்தை பாக்கிய தடை நீங்கி நல்ல குழந்தை பாக்கிய வரனை பெற்றுக்கொள்ள வேண்டுமா, நீ தோல்வி தழுவி கொண்டிருக்கிற உன்னுடைய வியாபாரத்தில் இன்னும் வளர்ச்சி பெற வேண்டுமா, உன் பொருளாதார தடைகள் எல்லாம் நீங்கி உன் வாழ்க்கையை வெளிச்சமாக்குகிற இறைவனிடத்தில் உன்னை முழுமையாக ஒப்பு கொடுத்து விடு. செபி. இந்த ஜெபம் உன் வாழ்க்கையை மாற்றும். இந்த ஜெபம் உனக்கு நம்பிக்கையை தரும். இந்த ஆண்டவருடைய திருப்பாதத்தில் நீ இருக்கின்ற செலவிடுகின்ற ஒவ்வொரு மணித்துளியும் உனக்கு நம்பிக்கை, புது வாழ்வை கொடுக்கக்கூடியதாக மாறும். எனவே குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என்னில் அலைமோதுகிறது என்கிற பாடலை நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு பாடி செபிப்போம். எழுந்தருளும் இயேசுவே, என்னை ஆசிர்வதிக்க வாரும், என்னை ஆட்கொள்ள வாரும் ஆண்டவரே.
குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என்னில் அலை மோதுதே. அந்த அலை மீது இயேசு அசைந்தாடி வரவே பல கோடி கீதம் உருவாகுதே.
குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என்னில் அலை மோதுமே. அந்த அலை மீது இயேசு அசைந்தாடி வரவே பல கோடி கீதம் உருவானதே.
கண்மூடி நாம் தூங்கும் போது நமக்கு பாதுகாப்பு நம் ஆண்டவர். பணிகளுக்கு நாம் செல்லுகிற போது நம்மோடு உடன் வருகின்றவர் நம் ஆண்டவர் இயேசு. நம்முடைய பயணத்தின் போது தன்னுடைய வானதூதர்களை நமக்கு பக்கபலமாக அனுப்பி பாதுகாப்பான பயணத்தை தருகிறவர் நம் இயேசு. நாம் செய்கிற ஒவ்வொரு செயலிலும் நமக்கு வெற்றியை தருகிறவர் நம் ஆண்டவர் இயேசு. எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் மனதார இயேசுவை போற்றி புகழ்வோம். உன் முழு இதயத்தோடு, உன் முழு ஆற்றலோடு, உன் முழு வல்லமையோடு ஆண்டவரை போற்றி புகழ்ந்து ஆராதனை செய்யும் போது உனக்கு இருக்கிற தடைகள் எல்லாம் உடைகிறது. ஆண்டவர் உனக்கு வெற்றியை தருகிறார். உன் மனதிற்கு ஆறுதலையும் நிம்மதியும் தருகிறார். கண்மூடி இரவில் நான் தூங்கும் போது கண்ணான இயேசு என்னை காக்கின்றார்.
கண்மூடி இரவில் நான் தூங்கும் போது கண்ணான இயேசு என்னை காக்கின்றார்.
உன்னை எண்ணாத என்னை என்னாலும் எண்ணி மண் மீது வாழ வழி செய்கின்றாய். ஆ ஆ ஆ ஆ, நான் மண் மீது வாழ வழி செய்கின்றாய். குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என்னில் அலை மோதுதே. அந்த அலை மீது இயேசு அசைந்தாடி வரவே பல கோடி கீதம் உருவாகுதே.
நம் வாழ்வில் தொடர்கின்ற சோகங்கள், தொடர்கின்ற துன்பங்கள், தொடர்ந்து வருகின்ற தோல்விகள், வியாபாரத்தில் நடக்கின்ற நஷ்டங்கள், இவையெல்லாம் நம்மை சோர்ந்து போகத்தான் செய்யும். மனம் தளர்ந்து போகும்படியான நிலையைத்தான் உண்டாக்கும். இதோ என் செபம் எனக்கு பலன் தரவில்லையே, என் மன்றாட்டு கேட்கப்படவில்லையே, என் விண்ணப்பத்திற்கு ஆண்டவர் பதில் தரவில்லையே என்கிற ஏக்கமும் கலக்கமும் இருந்து கொண்டிருக்கும். கேள்விக்கு மேல் கேள்வி எழும்பிக் கொண்டிருக்கும். இன்னும் பிறர் நம்மை கேலி கிண்டல் செய்கிற போது, ஆண்டவரை நம்பினாயே, உனக்கு எதுவும் நடக்கவில்லையே, கடவுள் மீது இவ்வளவு விசுவாசத்தோடு இருக்கிறாயே, ஏன் அந்த கடவுள் உன் மீது கருணை காட்டவில்லை? கடவுளுடைய கோயில் கோவில் என்று ஓடினாயே, எதற்காக உன் பிள்ளைகளுக்கு இந்த நிலைமை என்று சொல்லி பிறர் நம்மை இழிவுபடுத்தலாம். நம்முடைய விசுவாசத்தில் தளர்ச்சியை அவர்கள் ஏற்படுத்தலாம். ஆனாலும் ஆண்டவரிடத்தில் முழுமையான நம்பிக்கை கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, உன் வாழ்க்கை மாறும், உன் தலையெழுத்து மாறும், கடவுள் உன்னை விடுவிப்பார். உன் வாழ்க்கை அற்புதமாக ஆசீர்வாதமாய் எல்லோரும் காணும்படியாக உன்னை மகிமைப்படுத்துவார்.
அடிவானம் தோன்றும் விடிவெள்ளி என்றும் தொடர்கின்ற இரவில் முடிவாகுமே.
அடிவானம் தோன்றும் விடிவெள்ளி என்றும் தொடர்கின்ற இரவின் முடிவாகுமே. மண்ணில் துடிக்கின்ற ஏழை வடிக்கின்ற கண்ணீர் துடைக்கின்ற இயேசு அரசாகுமே. ஆ ஆ ஆ கண்ணீர் துடைக்கின்ற இயேசு அரசாகுமே. குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என்னில் அலை மோதுதே. அந்த அலை மீது இயேசு அசைந்தாடி வரவே பல கோடி கீதம் உருவாகுதே. இயேசுவின் தூய இருதயத்திற்கு நம்மையும் நம் குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கும் ஜெபம். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம், நன்றி கூறுகின்றோம். எங்களை ஆசிர்வதியும்.
எப்பொழுதும் இறை பிரசன்னத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும். பலவீனர்களுக்கு பலத்தையும் செல்வமுடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தருளும். விதவைகளுக்கும் அனாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாயிருக்கச் செய்தருளும். சிறையில், தனிமையில், நோயில், துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசிர்வதியும். உலகிலுள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தருளும். மரணத் தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் சந்தித்தருளும். ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தருளும். எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தருளும். ஆமீன். இயேசுவின் தூய இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
எங்களுக்கு இரக்கமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
இயேசுவின் திவ்ய திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாய்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
தாழ்ந்து பணிந்து வணங்கி மாண்புயர் கீதம் பாடி செபிப்போம்.
வான்புயரு பொருள் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்ந்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சியும் என்றுமை உண்டவ. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீ. உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். தந்தையாகிய இறைவனோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.